மெரிஜன் இங்கே பாருங்க, இங்கே மெரிஜன், இன்னைக்கு கடைக்கு போகிறோம்.
இல்லடா.
இங்கே பாரு, டேய் கிளம்பிட்டான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாரு மெரிஜன்,
இந்தாப்பா.
ஏன் விடு, அவனை போட்டு நம்பாத.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு மெரிஜன், இங்கே பாரு.
அது காமிக்கவும் மாட்டேங்குது. நீ உட்காருடா பக்கத்துல.
சோ டேய் இங்கே பாரு. ஏ கடைக்கு போக போகிறோம். இவனுக்கு ஜட்டி எடுக்க. எத்தனை ஜட்டி எடுப்ப?
5 ஜட்டி 2 துண்டு.
5 ஜட்டியா?
மட்டன் எங்கேயுமே இல்லை.
கடை சாத்திட்டாங்க.
நேரம் போனா எங்க இருக்க மாட்டேன்னு காலையில தான் எடுக்கணும்.
ஏ மெரிஜன் இங்கே பாரு, ஓப்பன் கண்ணம் ஸ்டார் பாடு.
நம்ம கண்ணே பட்டுரும்.
இங்கே பாரு, இங்கே பாரு,
ஏய் நான் ஒண்ணு போட்டேன்ல பிளாக் கலர், அது அங்க தொங்குதா?
தெரியலையே. இங்கே பாரு, இங்கே பாரு, தெரியலையே.
சொல்லு. ஆமா
இங்கே பாரு. ஆ
பிளாக் கலர் அங்கேயே அது தொங்கு.
தெரியலையே. இங்கே பாருடா, அப்படியே வச்சுரு அவன் சாமிப்பா.
இதெல்லாம் இப்படியே வச்சிடுறதா?
ஆமாம்,
என்னத்த அப்படியே வச்சிருங்க, நான் வந்து
இப்படியே வச்ச
இங்கே மெரிஜன், இவனுக்கு வந்து ஜட்டி எடுக்க போகிறோம்.
வாங்கிக்கிறேன். மாமாட்ட விட்டுட்டு
ஆ ஜட்டி எடுத்துடலாம் சரியா?
நைட் செஞ்சு
ஏன்னா யூரின் சும்மா சும்மா போயிட்டே இருக்கான். ஜட்டி இருக்குது, ஏன்னா வாங்கி வச்சா நமக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும்.
கடையில தான் சாப்பிடு. ஏய் நீ தானே சீவன, நீ தானே சீவன.
அவனும் வந்து அடிக்கடிக்கு மாற்றிக்குவான். ஏன் நான் சீவில் அது காட்டு.
எங்க கொண்டு வந்து வைக்கிறீங்க?
இங்கே யா
ஃபர்ஸ்ட் அதுலதான் போட சொன்னேன் மாமாவை.
அதுல முடி வேற எவ்வளவுன்னு
மேரேஜ் இங்கே பாரு, இங்கே பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அங்கே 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 ஹாய் சொல்லு, ஏ ஹாய் சொல்லு, சொல்லிடுறேன் அவங்களுக்கு பேசு. சரி வா. இவனுக்கு வை கொஞ்சம்.
வச்சாச்சுடா.
இன்னொரு டைம் வை, அங்கே வேறு, இன்னொரு டைம் வை, அங்கே அங்கே வேறு.
ஏழு டைம் வச்சாச்சு.
சரியா
அடிக்கிறியா நீ?
இன்னொன்று வைக்கிறான். ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்காங்க. சரி சரி. ஏ ஆச்சா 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 ஆச்சா, அங்கே எல்லாமே இருக்குங்க. ட்ரெஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே ஸ்கூல் ட்ரெஸ் வந்து எல்லாமே. ஏ போயிட்டுறேன், பாய் பாய் பாய், போயிட்டுறேன், பாய் பாய். புடிங்க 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 புடி புடிங்க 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 புடிங்க. எல்லாம் ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்காங்க. வீடு வீடு வர வர வர. ஏ
பண்ணவா?
நீயே பாரு. ஏ வேண்டாம் வேண்டாம். சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் வந்து குழந்தைக்கு வந்து மெரிஜனுக்கு வந்து இந்த மாதிரி சட்டி எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க. மொத்தம் எத்தனை சட்டி? ஏ மொத்தம் எத்தனை?
மொத்தம் 50.
50? ஏ 5 6 அடி. ஏ அது பெருசு பக்கி அது அந்த இது.
எது? இதா?
ஆமாம் அது பெருசாக இருக்குன்னு.
இதா? அளவுதே
ஏ பத்தாதுன்னு நினைக்கிறேன். நீ எல்லாம் எடுத்தது எதுவுமே
பத்தாதா? சின்னதுங்கிறியா பெருசுங்கிறியா?
பெருசு
நீ வாங்கினதை விட இது சின்னதுதான்.
நல்லா தெரியுமா?
பாரு பாரு.
சரி ஓகே விடு. மேரேஜ் இங்கே பாரு, இங்கே பாரு. மேரேஜ் இங்கே பாரு. ஏ இங்கே மேரேஜ் இங்கே பாரு, இங்கே பாரு.
அட இருடா, போட்டோ எடுக்கிறான் இவன்.
மேரேஜன் இல்லை இல்லை வீடியோ தான். அவன் கொடுக்க மாட்டான் செஞ்சு.
கொடுக்க மாட்டான்.
எப்படி நிறைய இருக்குமா அது? ஊதலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊதணும்.
ஆமா, நிறைய புத்தகம் வரும்.
ஓ ஏ செஞ்சு அவனுக்கு ஊது.
சரி, ஊதி காட்டு.
அவன் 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 ஊது சொல்லு, அவன் ஊது சொல்லு. ஏ அவன் ஊதுவாண்டி, அவன் ஊதுவாண்டி. ஐயா அங்க பாரு, அங்க பாரு.
வேணாம் மச்சி.
ஏ ஏ கொடுத்து அங்க வர வர அங்க வர அங்க வர அங்க வர அங்க வர அங்க வர. ஏ அதுல வா. ஏ நல்லா இருக்க வைக்கிது. ஏ
ஏய்,
அங்க பாரு, அங்க பாரு.
ஏன் அது பயந்துக்கிட்டு கம்முன்னு இருங்கடா கொஞ்சம்.
ஏ விடு விடு, அவன் கேக்குறான், அவன் கேக்குறான்.
ஏம்மா கம்முன்னு இரு.
ஏ அவனுக்கு கொடுத்துட்டு போய்க்கு. அவன் பாரு, அவன் கொட்டி விட்டுற போறான். டைட் டைட் பண்ணி டைட் பண்ணி டைட் பண்ணி கொடு.
நீ வச்சு வச்சு ஊதிக்க.
இந்தா.
சரி, விளையாடட்டும், அப்புறமா வாங்கி நீ ஊதிக்க.
ஊது சரி, இங்க வந்து ஊது. சரி அடிக்கடி வந்து ஊது.
சரி, அவன் ஊதி தீர்த்தது நீ ஊத மாட்டியான்.
ஆ
இதெல்லாம் இருக்குடா.
இது வந்து அவனுக்கு.